Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
India Pakistan தாக்குதலானது ஒரு முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனாலுமே வந்து அத்துமீறி இன்னும் Pakistan தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கு. நேற்று வந்து ராணுவ உயர் அதிகாரிகள்லாம் வந்து பிரஸ்ஸை சந்திக்கிறாங்க. அப்பொழுது வந்து நூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் மற்றும் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது Pakistan வீரர்களும் இதுல கொல்லப்பட்டிருக்காங்க இந்த தாக்குதல்ல அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த தாக்குதல் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? எதனால இது முடிவு ஒரு முடிவை வந்து எட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதான் நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஒரு சீஸ் ஃபயரை எட்டியிருக்கோம். அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான். ஏன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி இந்த சூழல் என்னன்னா சுச்சுவேஷன் எஸ்கலேட் ஆகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. அப்போ திடீர்னு ட்ரம்ப் சைட்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, America சைட்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, சீஸ் ஃபயரை அனௌன்ஸ் பண்றாங்க. இப்ப சீஸ் ஃபயருக்கு சீஸ் ஃபயரை பொறுத்தவரை அது பெரிய சர்ப்ரைஸ் இல்லை. எப்படியும் ஏதோ ஒரு பாயிண்ட்ல ரெண்டு நாடுகளும் சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் குயிக்கா நடந்தது ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம். இப்ப ஏன் சீஸ் ஃபயரை பொறுத்தளவுல சர்ப்ரைசிங்கான விஷயம் இல்லை நான் சொல்றேன்னா, ரெண்டு பேருமே நியூக்ளியர் ஆர்ம் நேஷன்ஸ். இப்ப மோதல் நடக்கும்போது எஸ்கலேட்டரி லேடர்ம்பாங்க. ஒருத்தர் இப்ப ஒரு நாடு ரெண்டு ரெண்டு குண்டுகள் போட்டாங்கன்னா இன்னொரு நாடு நாலு போடுவாங்க, அப்புறம் அவங்க அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா எட்டு போடுவாங்க. ஸோ என்ன ஆகும்னா போர் எஸ்கலேட் ஆகிட்டே இருக்கும். இதை எஸ்கலேட்டரி லேடர்ம்பாங்க. இந்த எஸ்கலேஷன் லேடர்ல டாப்ல இருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா நியூக்ளியர் பாம்பு. கடைசியில நியூக்ளியர் பாம்புக்கு தான் போய் சேர வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ அங்க போய் சேர முடியாது. இப்ப India Pakistan ரெண்டு பேர்கிட்டயுமே ஆஹ் நியூக்ளியர் பாம்ஸ் இருக்கிறனால எஸ்கலேட் பண்ணிட்டு மேல போய்கிட்டே இருக்க முடியாது. போனோம்னா கடைசியில அங்க போய் சேர்ந்துரும். அதனால ரெண்டு நாடுகளுக்குமே தெரியும் ஏதோ ஒரு பாயிண்ட்ல நம்ம இதை முடிச்சுதான் முடிச்சுதான் ஆகணும் அப்படின்ற விஷயம் தெரியும். அதனாலதான் யுக்ரைன் ரஷ்யா போர் நடக்கும் போதும் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை பெருசா புஷ் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ரஷ்யா கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு, நம்ம ரொம்ப அக்ரஸிவா புஷ் பண்ணோம்னா அவங்க அந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம ராணுவ வீரர்களை அனுப்புறதா இருக்கலாம், டைரக்டா மிசைல்ஸ் எல்லாம் நம்ம மிசைல்ஸ் எல்லாம் யுக்ரைனை யூஸ் பண்ண அலோவ் பண்றதா இருக்கலாம். அதுலலாம் ரொம்ப அவங்க காஷியஸா இருந்தாங்க. அதனால சீஸ் ஃபயரை பொறுத்தளவுல பெரிய சர்ப்ரைஸ் கிடையாது. டெஃபினட்டா இந்த இடத்துக்கு அவங்க வந்துதான் ஆகணும். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, India இந்த சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிட்டதும் பெரிய சர்ப்ரைஸ் கிடையாது. ஏன்னா India வை பொறுத்தளவுல India ஒரு பயங்கர வேகமா வளர்ந்து வர எக்கானமி. லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸா India வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. Pakistan பார்த்தோம்னா பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சியில இருக்கு. அப்படி இருக்கும்போது India மாதிரியான ஒரு நாட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு மோதல் நல்லது கிடையாது. இப்ப குறிப்பா சைனாவுக்கும் யூஎஸ்க்கும் இடையே ஒரு பெரிய ஒரு டாரிஃப் வார் போயிட்டு இருக்கு. டாரிஃப் வார் போகும்போது பரவலா சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, சைனாவை கவுண்டர் பண்றதுக்கு யூஎஸ் வந்து இந்தியாவை யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வகையில நமக்கு நிறைய பிசினஸ் வர வாய்ப்பு இருக்கு. சைனால இருந்து நிறைய கம்பெனிஸ்லாம் இங்க ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்பவே பெரிய நிறுவனங்கள்லாம் சைனால இருந்து எக்ஸிட் ஆகிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நம்ம சைனா மாதிரியான ஒரு திவாலாகி போன நாடு கூட சண்டை போட்டோம்னா அது நமக்கு தான் பிரச்சனை. நம்ம பொருளாதாரத்தை அது சாரி Pakistan போல ஒரு திவாலாகி போன நாடோட சண்டை போட்டோம்னா அது நமக்கு தான் பிரச்சனை.
Pakistan போல.
ஸோ அதனால நம்மளும் கண்டினியூஸா Pakistan மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. நம்மளும் இறங்கி வரணும், ஒரு ceasefire ஐ அக்ரி பண்ணி தான் ஆகணும். இப்ப கேள்வி என்னன்னா, Pakistan ஐ எப்படி வழிக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்றதுதான்.
இதுக்கு முன்பா வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் அவங்க ceasefire வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னது Pakistan ஓ அல்லது சம்பந்தப்பட்ட India வோ கிடையாது, America வந்து சொல்றாங்க. முதல்ல ட்ரம்ப் தான் அவருடைய சமூக வலைதளங்கள்ல இது போன்ற ஒரு முடிவு எட்டப்பட்டிருக்கு அப்படின்னு அறிவிக்கிறாரு. இப்போ இது எப்படி பாக்குறது? என்ன பிரச்சனை நடந்தாலும் மத்தியஸ்தம் பண்றது America தானா, இல்ல America தான் மூல காரணமா இந்த சண்டைகளுக்கெல்லாம்? எப்படி பாக்குறது?
இப்ப America வை பொறுத்தளவுல ட்ரெடிஷ்னலா இந்த லாஸ்ட் ஒரு சிக்ஸ்டி செவன்டி இயர்ஸ் அவங்க குளோபல் சூப்பர் பவரா இருந்திருக்காங்க. அதுவும் குறிப்பா சோவியத் யூனியனோட கொலாப்ஸுக்கு அப்புறம் அவங்க the only super பவரா அவங்க இருந்திருக்காங்க. ஸோ எங்க பிரச்சனை நடந்தாலும் அங்க மீடியேட் பண்றதுக்கு அமெரிக்கன்ஸ் வருவாங்க. இன்ஃபேக்ட் அவங்க மீடியேட் பண்ண வரலனா தான் அது சர்ப்ரைஸ். அந்த வகையில India வுக்கும் Pakistan உக்கும் மோதல் ஆரம்பிச்ச டைம்ல America பெருசா இன்வால்வ் ஆகல. American vice president J D Vance என்ன சொன்னார்னா, அது அவங்க பிரச்சனை, எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவரு கேஷுவலா போயிட்டாரு. ட்ரம்ப்பும் ரொம்ப சீரியஸா அதை பத்தி பேசல. ஸோ அப்ப ஆச்சரியம் இருந்தது, America இவ்வளவு பெரிய முக்கியமான நாடுகளுக்கு மத்தியில சண்டை நடக்குது, America உள்ள புகுந்து எந்த மீடியேஷன்லயும் ஈடுபடலை அப்படின்றத ஒரு விஷயமா டிஸ்கஸ் பண்ணாங்க. பட் இப்ப America இன்வால்வ் ஆகுறாங்க. ட்ரம்ப் வந்து அதை அனௌன்ஸ் பண்றாரு. ceasefire அவர் தான் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்றாரு. நான் எப்படி பாக்குறேன்னா, இதுல America வோட ரோலும் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். ஏன்னா நீங்க கேர்ஃபுல்லா நோட் பண்ணீங்கன்னா, Pakistan ceasefire ஐ ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி ஐஎம்எஃப் லோனை Pakistan உக்கு சாங்ஷன் பண்ற சாங்ஷன் பண்றாங்க. அமெரிக்கன்ஸ் நினைச்சிருந்தாங்கன்னா ஐஎம்எஃப் பெயில் அவுட் அவங்க ஸ்டாப் பண்ணிருக்கலாம். ஏன்னா ஐஎம்எஃப்ல America வுக்கு பெரிய இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. ஐஎம்எஃப்க்கு உள்ளதுலயே America தான் ஹெவியா கான்ட்ரிபியூட் பண்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஏறக்குறைய ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் அவங்க ஐஎம்எஃப் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அந்த வகையில ஐஎம்எஃப்ல America வுக்கு அதிகப்படியான ஓட்ஸும் இருக்கு. ஏறக்குறைய சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஓட்ஸ் பார்த்தோம்னா America வுக்கு இருக்கு. சைனா, India, அப்புறம் வேற நிறைய நாடுகள் சேர்ந்தா கூட அந்த அளவுக்கு ஓட்ஸ் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு அதிகமான ஓட்ஸ் வந்து America வுக்கு இருக்கு. ஸோ America நினைச்சாங்கன்னா Pakistan உக்கு ஐஎம்எஃப் லோன் போகாம ஸ்டாப் பண்ணிருக்க முடியும். ஸோ கரெக்டா அவங்க Pakistan உக்கு ஐஎம்எஃப் லோனை கொடுக்குறாங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? ஸோ அதை ஒரு லெவரேஜா யூஸ் பண்றாங்க. உங்களுக்கு நாங்க லோன் கொடுக்குறோம், ஆனா நீங்க சீஸ் ஃபயருக்கு அக்ரி பண்ணணும், அமைதியா இருக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷரை போட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். ஏன்னா இது ஒரு கோஇன்சிடென்ஸ் இல்ல இல்ல எக்ஸாக்டா America கரெக்டா ஐஎம்எஃப் லோனை வந்து அலோவ் பண்றாங்க. அடுத்தது Pakistan உம் சீஸ் ஃபயருக்கு அக்ரி பண்றாங்க. ஏன்னா சீஸ் ஃபயரை பொறுத்தளவுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறது Pakistan தான்.
Pakistan தரப்புல இருந்து அவங்க ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க, ceasefire வச்சுக்கலாமான்னு. அப்புறம் India தரப்புல இருந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சோ அதனால ஏதோ ஒரு வகையில அமெரிக்கன் இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு பாக்குறேன். ஆனா ஏன் இந்த நிலைப்பாட்டுல ஒரு மாற்றம் ஏற்பட்டதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கும் இந்த போருக்கும் சண்டை இல்லை, இந்த மோதலுக்கும் சண்டை இல்லைன்றாங்க. அதுக்கப்புறம் ஏன் இன்வால்வ் ஆறாங்க அப்படின்றது ஒரு கேள்வி.
இப்போ ceasefire வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா அடுத்த நாளே வந்து ஆஹ் தாக்குதலை வந்து நடத்துறாங்க Pakistan ராணுவம் அப்படின்ற செய்திகள்லாம் வருது. சோ இது ஒரு எல்லை நோக்கி ஒரு ஒரு முடிவை நோக்கி நகராம தொடர்ந்துகிட்டே இருக்குமா, எப்படி இது பாக்குறீங்க?
இப்ப Pakistan ஐ பொறுத்தளவுல பெரிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு நாடு கிடையாது. அதுக்கான ப்ரூஃப் வந்து லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸா நமக்கு இருக்கு. கண்டினியூஸா Pakistan இந்த மாதிரியான தீவிரவாத அமைப்புகளை அவங்க கண்டினியூஸா சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. நார்மலான ஒரு நாடுனால இதை பண்ண முடியாது. Pakistan ட்ரெடிஷ்னலாவே திவாலாய் போன ஒரு நாடா தான் இருக்காங்க. ஸோ எப்பவுமே அவங்க டெஸ்பரேஷன்ல தான் இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு பவர்ஃபுல்லான நாடு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணா அவங்களுக்கு சாதகமா இந்த மாதிரியான வேலைகள்ல எல்லாம் அவங்க ஈடுபடுவாங்க. ஒரு காலத்துல America க்காக இந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்ணாங்க. ஸோ அதை வந்து அவரோட Pakistan ஓட டிஃபென்ஸ் மினிஸ்டரே ஓப்பனா இன்டர்நேஷனல் மீடியால பேசுறாரு, நாங்க America வுக்கு we did dirty work for them அப்படின்ற மாதிரி சொல்றாரு. America வுக்கும் பிரிட்டனுக்கும் பண்றோம்னு சொல்றாரு. சோ அந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கலா அவங்க இந்த விஷயங்கள் பண்ணிருக்காங்க. இப்ப நான் பாக்குறது என்னன்னா, சைனாவுக்கு அந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரியான ஒரு நாடு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்படுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சோ அவங்க அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வாங்க. இன்னைக்கு Pakistan ஐ பொறுத்தளவுல இந்த மோதல் அவங்களுக்கு தேவை. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நமக்கு இந்த மோதல் நல்லது கிடையாது. இப்ப நமக்கு இங்க இருக்கக்கூடிய பிசினஸ் என்வாரன்மெண்ட் அது ஸ்பாயில் பண்ணும். நம்ம இப்ப சைனாவோட கம்பீட் பண்ணிட்டு இருக்கோம் வர்த்தக ரீதியா, அதுல நமக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். இப்ப நம்ம ஏர்போர்ட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்றோம், இதெல்லாம் நமக்கு நல்லது கிடையாது. ஆனா Pakistan உக்கு இந்த மோதல் நல்லது. ஏன்னா Pakistan ஐ பொறுத்தளவுல திவாலாகி போயிருக்காங்க, உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்கு Pakistan உக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அது ஒண்ணு. ரெண்டாவது, அங்க இருக்கக்கூடிய மிலிட்டரி லீடர்ஷிப்புக்கு இன்னைக்கு பெரிய ஒரு கிரைசிஸ் இருக்கு. அந்த மிலிட்டரி லீடர்ஷிப் மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஹிஸ்டாரிக்கலா அவங்க ரொம்ப அன்பாப்புலரா இப்ப இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவ்வளவு தூரம் மோசமா அன்பாப்புலரா இருந்தது கிடையாது. சோ இப்ப Pakistan மிலிட்டரி அவங்களோட அந்த பவரை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னா ஒரு போர் தேவையில்லை, ஒரு சண்டை தேவையில்லை. சண்டை இருந்தா தானே ஒரு மிலிட்டரி ரூலுக்கான தேவையே வரும். சோ இப்ப எங்களாலதான் Pakistan ஐ காப்பாற்ற முடியும், நீங்க எங்களாதான் சப்போர்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு Pakistan ஐ அவங்க தள்ளுறாங்க. சோ அது ஒரு தேவை இருக்கு. அப்புறம் Pakistan உக்கு உள்ள இன்டர்னலா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பலூச்சிஸ்தான்ல செப்பரேட்டிஸ்ட் மூவ்மெண்ட் அங்க போய்கிட்டு இருக்கு. பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அங்க அந்த சண்டைகள்லாம் போயிட்டு இருக்கு. ரெண்டாவது சிந்திஸும் அங்க செப்பரேட் பகுதி கேக்குறாங்க. இது போக வேற செப்பரேட்டிஸ்ட் மூவ்மெண்ட்ஸும் இருக்கு. சோ இந்த சிக்கல்களும் இருக்கு. இப்ப இதெல்லாத்தையும் நீங்க சரி பண்ணணும்னா ஒட்டுமொத்த Pakistan ஐயும் யுனைட் பண்ண வேண்டியது இருக்கு. சோ அப்ப India அப்படின்ற ஒரு பெரிய எதிரி இருக்காங்க.
ஒட்டுமொத்தமா நம்ம அவங்களதான் சண்டை போடணும் ஃபர்ஸ்ட். அவங்க ஒரு ஹிந்து மெஜாரிட்டி கண்ட்ரியும் கூட. சோ நம்ம இஸ்லாமியர்களா ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு, நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உள்முரண்களெல்லாம் நம்ம ஓரமா ஒதுக்கி வச்சுப்போம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு கூட்டு போறாங்க. சோ Pakistan உக்கு தேவை இருக்கு இந்த சண்டை. அதனால அவங்களுக்கு அந்த தேவை இருக்கும் போது அவன் சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிட்டாலும் இந்த மாதிரியான விஷயங்களை கண்டினியூஸா பண்ணிக்கிட்டே இருக்கான். India வை ப்ரொவோக் பண்ணக்கூடிய விஷயங்கள் அவங்க செய்யறாங்க. ரெண்டாவது, இப்ப நம்ம ஒரு ப்ராப்பரான ceasefire அக்ரிமெண்ட் சைன் பண்ணல, ரெண்டு நாடுகளும் சேர்ந்து வந்து ஒரு ceasefire அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் பண்ணல, ரெண்டு பேரும் பேசி ஓகேன்னு அக்ரி பண்ணிருக்கோம். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ப்ராப்பரான ஒரு நாடு மாதிரி அவங்க பிஹேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆஹ் இப்ப சைனா ஏன் பிஹேவ் பண்றாங்க? சைனாவுக்கும் America வுக்கும் நிறைய பிரச்சனை இருக்கு. பட் இருந்தாலும் சர்வதேச சட்டங்களை சைனா மதிக்கிறான். ஏன் மதிக்கிறான்? ஏன்னா அவனுக்கு ட்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு, மற்ற நாடுகளோட ட்ரேட் பண்றான், பிசினஸ் சார்ந்து இருக்கான். சோ அப்படி இருக்கும்போது அவன் இன்டர்நேஷனல் லாஸ் எல்லாம் சரியா மதிக்கலன்னா ஏதோ ஒரு வகையில அவனுக்கு பின்னடைவு ஏற்படும். பட் Pakistan அப்படிப்பட்ட ஒரு நாடு கிடையாது. கம்ப்ளீட்டா திவாலாகி போன நாடு, மற்றவங்களை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு. Pakistan ஓ ஒரு காலத்துல America வை நம்பி இருந்தாங்க. சோ அதனால இவங்களை ஹேண்டில் பண்றதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு.
இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சீனா Pakistan ஆதரிக்குது அப்படின்ற ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. இதற்கு முன்பாக வந்து ரஷ்யால அவங்க நாஜி படைகளை வீழ்த்தி எண்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடுறாங்க. அப்பொழுது பல நாட்டு தலைவர்களை அழைக்கிறாங்க. அப்படி அழைக்கப்பட்ட தலைவர் தான் வந்து ஜின்பிங். அவரே வந்து சீனாவுடைய அதிபரையும் வந்து அழைச்சி அவங்க அந்த மீட்டிங் வந்து கலந்து வைக்கிறாங்க. சோ அப்படி பார்க்கும்பொழுது சீனாக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கா? ரஷ்யா வந்து நம்ம கூடயும் ஒரு நல்ல உறவுல தான் இருக்காங்க. சோ இது எப்படி பாக்குறது இந்த அரசியல்?
இப்ப டெஃபினட்டா சைனாவோட இன்வால்மெண்ட் இருக்கு அப்படின்றதான் என்னோட பாயிண்ட். சைனா ஸ்ட்ராங்கா Pakistan ஐ பேக் பண்றாங்க. இப்போதைக்கு Pakistan ஐ பேக் பண்ணக்கூடிய ரெண்டு நாடுகள்னா ஒண்ணு சைனா, இன்னொன்னு டர்க்கி. ஆஹ் இப்ப Pakistan யூஸ் பண்ண ட்ரோன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மோஸ்ட்லி அதெல்லாம் டர்க்கிஷ் மேடு ட்ரோன்ஸ். சைனாவை பொறுத்தளவுல நம்ம சொல்லவே வேண்டாம். Pakistan ஓட முக்கியமான டிஃபென்ஸா இருக்கலாம், அவங்களோட முக்கியமான ஃபைட்டர் ஜெட்ஸா இருக்கலாம், எல்லாமே சைனீஸ் மேடு ஆயுதங்கள் தான். இன்ஃபேக்ட் அது களத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதாகவும் சொல்றாங்க. அது நமக்கு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எதுவும் வரல. பட் கம்ப்ளீட்டா பெரிய லெவல்ல சைனீஸ் பேக்கிங் பார்த்தோம்னா Pakistan உக்கு இருக்கு. இதுல இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா, இப்ப நம்ம சண்டை போடுறது Pakistan ஓட நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். இப்ப அவங்க நிறைய ட்ரோன்ஸ் எல்லாம் உள்ள நம்ம பார்டருக்குள்ள விட ட்ரை பண்ணாங்க. நம்ம அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்போம்.
ஆமா,
நம்ம டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து அதை முறியடிக்கிறாங்க. அதை ஏன் அவங்க பண்றாங்கன்னா, எல்லா பகுதியிலும் நிறைய ட்ரோன்ஸ் ஏன் அனுப்புறாங்கன்னா, around five hundred six hundred drones அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட டிஃபென்ஸ் எப்படி இருக்குன்னு அவங்க செக் பண்றாங்க. சோ இப்ப நம்ம சண்டை போடுறது Pakistan ஓட தான். பட் இந்த டேட்டாலாம் யாருக்கு போகும்னா சைனாவுக்கு போகும். ஏன்னா அவன் Pakistan ஓட ரொம்ப க்ளோஸா இருக்கான். சோ இப்ப India வோட டிஃபென்ஸ் எங்க வீக்கா இருக்கு, எங்க ஸ்ட்ராங்கா இருக்கு, இந்த விஷயங்கள்லாம் சைனாவுக்கும் தெரியும். பட் நமக்கு சைனாவோட டிஃபென்ஸ் எந்த இடத்துல வீக்கா இருக்குன்னு தெரியாது. சோ இந்த மாதிரி ட்ரோன்ஸ் அனுப்புறது, நிறைய இடங்கள் அட்டாக்ஸ் பண்றது, இதெல்லாம் பண்ணும்போது India வோட டிஃபென்ஸ் செட்டப் வந்து அவங்க ஸ்டடி பண்ணுவாங்க. ஸோ எனக்கு என்னை பொறுத்தளவுல இங்க சைனா வந்து நமக்கு பெரிய ஒரு த்ரெட். ரெண்டாவது ரஷ்யன் ஆங்கிளுக்கு வரும்போது ரஷ்யா கொஞ்சம் சிக்கலான ஒரு சூழல தான் இருக்காங்க. ஹிஸ்டாரிக்கலா இந்தியாவும் ரஷ்யாவும் ரொம்ப க்ளோஸான நாடுகள். ஆனா இப்போ ஆஃப் லேட் என்ன ஆகுதுன்னா ரஷ்யாவும் சைனாவும் ரொம்ப க்ளோஸ் ஆயிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா யுக்ரைன் போர்ல ரஷ்யானால தனியா ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. சைனாவோட சப்போர்ட் அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ சைனா ஏதோ ஒரு வகையில ரஷ்யாவுக்கு உதவுறாங்க. ஸோ அதனால ரஷ்யாவுக்கு சைனா ரொம்ப அவசியம், அதே மாதிரி இந்தியாவும் அவசியம்.
இல்ல கம்யூனிஸ்ட் நாடுகள் அப்படின்ற அடிப்படையில ஒண்ணு சேர்றாங்களா? அது அந்த ஒரு பார்வை இருக்குமா?
டெஃபினட்டா அப்படி கிடையாது.
ம்.
கம்யூனிஸ்ட் நாடுகள் அவங்க ஒண்ணு சேரல. ஏன்னா ஹிஸ்டாரிக்கலா ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் பெரிய ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் கிடையாது. பார்டர் டிஸ்பியூட்ஸ்லாம் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு உண்டு. மாவோ செடாங்க்கும் ஸ்டாலினுக்குமே சரியான ரிலேஷன்ஷிப் கிடையாது. ரெண்டு பேருமே கீரியும் பாம்பா தான் இருந்திருக்காங்க. பட் இப்ப ஆஃப் லேட் என்ன ஆகுதுன்னா ரஷ்யா ரொம்ப வீக் ஆகும் போது சைனாவோட தேவை அவங்களுக்கு ஏற்படுது. ஸோ சைனாவை பொறுத்தளவுல அந்த மாதிரியான சூழல் ஏற்படும் போது அதை கம்ப்ளீட்டா யூஸ் பண்ணிப்பாங்க. ரஷ்யா மாதிரியான ஒரு நாடு நம்ம இன்ஃபுளுன்ஸ் கீழே வருதுன்னா அந்த வாய்ப்பை சைனா யூஸ் பண்ணிப்பாங்க. சைனாவோட போராட்டமே இப்ப என்னவா இருக்குன்னா நிறைய நாடுகள் நம்ம இன்ஃபுளுன்ஸ் கீழே கொண்டு வரணும் அப்படின்றதுதான். ஆஹ் பங்களாதேஷா இருக்கலாம், Pakistan ஆ இருக்கலாம், ஆஹ் ஸ்ரீலங்காவா இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய நாடுகள் உள்ள கொண்டு வராங்க. சோ இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் ரஷ்யாவை பலவீனப்படுத்துது, சைனாவோட சப்போர்ட் வேணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு ரஷ்யாவை தள்ளுது. ஏன்னா யுக்ரைனுக்கு பார்த்தோம்னா யூரோப் ஃபுல்லா பேக் பண்றாங்க, America வும் பேக் பண்றாங்க. ரஷ்யானால தனியா சண்டை போட முடியாது. சோ இப்ப ரஷ்யா நடுவுல மாட்டிக்கிட்டாங்க. இந்தியாவும் வேணும், சைனாவும் வேணும். ஏன்னா இந்தியாவும் ரஷ்யாவோட பெருசா நம்ம ட்ரேட் பண்றோம். அவங்களுக்கு அவங்க கிட்ட நிறைய ஆயில் வாங்குறோம், அது போக ஆயுதங்கள் நிறைய வாங்குறோம். இப்பவும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் பார்த்தோம்னா பெரும்பாலும் ரஷ்யால இருந்து வந்த ஆயுதங்கள் தான். சோ அந்த வகையில ரஷ்யா ஒரு பேலன்சிங் ஆக்டை கையில் எடுக்கிறாங்க. சைனாவையும் பகச்சிக்க முடியாது, இந்தியாவையும் பகச்சிக்க முடியாது. ஓரளவுக்கு அப்படியே பேலன்ஸ் பண்ணி அவங்க போயிட்டு இருக்காங்க.
இது இன்னொரு பக்கம் இந்த தாக்குதல் பார்த்தா இது சிலர் வந்து போர்னு சொல்றாங்க. முதல்ல அதை கிளாரிஃபை பண்ணிட்டு, இது போரா? முதல்ல இது போர் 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 இல்ல, ஆஹ் இது சும்மா ஒரு தாக்குதல் தான்.
இது போர் இல்ல, போர் இல்ல, டெஃபினட்டா போர் இல்ல.
அங்க ஒரு தாக்குதல், இங்க ஒரு தாக்குதல், அப்படிதான் பார்க்க முடியும் இல்லையா அதை?
ஆமா, எஸ்கலேஷன் நடந்திருக்கு, ஆனா போர் வரைக்கும் போகல.
ம் இது போர் இல்லை.
போர் இல்ல, போர் இல்ல.
ஓகே, இந்த தாக்குதல் வந்து உள்நாட்டுல எப்படியான பாதிப்பை ஏற்படுத்துது, எப்படியான தாக்கங்களை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இஸ்லாமியர் அதாவது ஒரு சமூகத்தினரை வந்து இது கார்னர் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல போய் நிக்குதா? அந்த Pakistan ராணுவம் தாக்குதல் பண்ணும்பொழுதும் பார்டர்ல வந்து நிறைய ஹிந்து மத கோயில்களை டார்கெட் பண்ணி தான் தாக்குதலை வந்து பண்றாங்க. சோ அவங்களுடைய நோக்கம் உள்நாட்டுல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதா? இது உள்நாட்டுல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு பாக்குறீங்க?
டெஃபினட்டா Pakistan ஓட நோக்கம் என்னன்னா இந்தியாவுக்கு உள்ள இன்டர்னல் கான்ட்ரடிக்ஷன்ஸை கூர்மப்படுத்தணும். இங்க இருக்கக்கூடிய முரண்கள் இருக்கும்ல இந்தியாவுக்குள்ள, அதை கூர்மப்படுத்தணும் அப்படின்றதான் அவங்களோட நோக்கம். ஏன்னா ஏற்கனவே சொன்னது போல Pakistan உக்கு உள்ள ஏகப்பட்ட முரண்கள் இருக்கு, நிறைய சிக்கல்கள் அங்க இருக்கு.
பலூச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை படுறாங்க, சிந்திஸ் பிரச்சனை படுறாங்க, அது போக வேற நிறைய ப்ராப்ளம்ஸும் அங்க இருக்கு. ஸோ இதெல்லாம் அவன் ஹேண்டில் பண்ணும். அதனால அவன் என்ன பண்றான், நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த முரண்களையும் கூர்மப்படுத்தணும் அப்படின்றதான் அவனோட பிளான். அதனாலதான் அந்த தீவிரவாதிகள் பெஹல்காம்ல தாக்குதல் நடத்தும் போதும் ஸ்பெசிபிக்கா அவங்க டார்கெட் பண்ணி கொல்றாங்க. இந்த டார்கெட்டட் கில்லிங்ஸ்ன்றதே ஆஃப் லேட் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். கண்டினியூஸா நிறைய பண்டிட்ஸ் பார்த்தோம்னா இந்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸா குறி வச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கான காரணமே என்னன்னா காஷ்மீர் சொசைட்டியை ரெண்டா பிளவுபடுத்தணும், அங்க ஹிந்துஸ் முஸ்லிம்ஸ்னு ஒரு டிவைடை ஏற்படுத்தணும். அதுக்கு முன்னாடி சீக்கியர்களையும் அதே மாதிரி ஸ்பெசிபிக்கா அவங்க டார்கெட் பண்ணாங்க. சிட்டி சிங்புரா மேசக்கர்ல சீக்கியர்களை டார்கெட் பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா சீக்கியர்களால அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் கம்யூனிட்டியோட பெருசா ஜெல் ஆக முடியல. ஏன்னா
இப் இப்போ கூட வந்து அமிர்தசரஸ் வந்து குறி வச்சு தாக்குதல் பண்ணியிருக்கு, பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படிலாம் செய்திகள் வருது.
ஆஹ் சோ அதனால அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி சொசைட்டியை பிளவுபடுத்துறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கிறது. கோயம்புத்தூர்ல பாம்பிளாஸ்ட் எப்பவோ நடந்தது, இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா அதோட இம்பாக்ட்ஸ் பார்த்தோம்னா சொசைட்டில இருக்கு.
ஆமா,
அது சொசைட்டி ஏதோ ஒரு வகையில் அது பிளவுபடுத்திடும். ஸோ இதுதான் அவங்களோட அல்டிமேட்டான ஏமா இருக்கு. அதுல வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. பட் ஓரளவுக்கு அது ஒரு, ஆனா சொசைட்டில சோசியல் மீடியாலாம் பார்க்கும்போது இந்தியாலையும் சில வகையான ஒரு போலரைசிங் எஃபெக்டை ஏற்படுத்தியிருக்கு. ஆஹ் இப்ப நம்மளுமே புரிஞ்சுக்கணும், தீவிரவாதிகள் வேற, காமன் பீப்புள் வேற. சோ தீவிரவாதிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதால நம்ம ஒரு கம்யூனிட்டி மக்களை நோக்கி திரும்பக்கூடாது, நம்ம கோபம் வந்து அவங்கள நோக்கி திரும்ப திரும்பக்கூடாது. பட் ஜென்ரல் பப்ளிக்கு இந்த புரிதல் நிறைய நேரம் இல்லை. சோசியல் மீடியால பார்க்கும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைய ஹேட்லாம் திரும்புறத பார்க்க முடியுது. அது நடக்காம இருந்தா பெர்ஃபெக்டா இருந்திருக்கும். பட் அதை தாண்டி நான் ஓவராலா இந்தியாவை பார்க்கும்போது இந்தியாவுக்குள்ள பெரிய குழப்பங்கள் இல்லை. அது ஒரு நல்ல விஷயம் தான். எதிர்கட்சிகளும் கவர்மெண்டோட சாலிடா இருக்காங்க. கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸ், டிஎம்கே மாதிரியான பார்ட்டிஸும் பார்த்தோம்னா ஸ்ட்ராங்கா அவங்க கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இது ஒரு பெரிய போர், நம்ம ஒரு எதிர்நாடோட சண்டை போட்டுட்டு இருக்கோம். போர் இல்ல, சாரி, ஒரு பெரிய ஒரு கான்ஃபிளிக்ட். நம்ம எதிரி நாடோட மோதிட்டு இருக்கும்போது கவர்மெண்ட்டை நம்ம பேக் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்காங்க. பட் Pakistan உக்குள்ள பார்த்தோம்னா இந்த அளவுக்கு ஸ்மூத்தா சுச்சுவேஷன் இல்ல, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ரீசெண்டா Pakistan அசம்பிளில நடந்த ஒரு டிபேட்டை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
பார்லிமெண்ட்ல
ஆமா, அங்க அங்க ஒரு ஃபீமேல் எம்பி பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டரை வெளுத்து வாங்குறாங்க. நீங்க ஒவ்வொரு டிவியா இப்ப ஏதாவது உளறிட்டு இருக்கீங்க, நம்ம நாட்டுக்கு அது பெரிய அவமானமா இருக்கு, ஆமா பேசுறதெல்லாம் அமைதியா இருக்க வேண்டியதானே அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க.
இங்கிலீஷ் பேச தெரியல அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
சோ இப்ப அந்த விஷயத்த அங்க பேசுறாங்கன்னா ஆஹ் அப்ப அங்க உள்ள இன்டர்னலா பிரச்சனை இருக்கு, கவர்மெண்ட் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ற விதத்துல நிறைய பிரச்சனை இருக்கு, அதை எல்லாருமே ஏத்துக்கல, நிறைய விமர்சனங்கள் இருக்குன்னு தானே அர்த்தம். அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசின விஷயங்களும் பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவரும் போய் இன்டர்நேஷனல் மீடியால குண்டக மண்டக அவரும் பேசிட்டு இருக்காரு. அவர் ஒரு இன்டர்வியூல என்ன சொல்றாருன்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல இந்த மாதிரி Pakistan இதுக்கு முன்னாடி America வுக்கு நிறைய டர்ட்டி ஒர்க் எல்லாம் பண்ணிருக்கோம், பிரிட்டனுக்கு டர்ட்டி ஒர்க் பண்ணிருக்கோம்னு சொன்னாரு.
Dirty work.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் நார்மலான ஒரு லீடர்ஸ் வந்து இந்த மாதிரிலாம் ஓப்பனா பேச மாட்டாங்க. அதே மாதிரி அவர்கிட்ட இன்னொரு சேனல்ல கேட்கறாங்க, இந்தியன் ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் வீழ்த்திட்டோம்னு சொல்றீங்களா, அதுக்கு எங்க ப்ரூஃப் என்ன இருக்குன்னு கேட்கறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, சோசியல் மீடியால நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்குன்றாரு. இது ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசுற பேச்சா, சோசியல் மீடியால வீடியோஸ் இருக்குன்னு. ஸோ டிஃபென்ஸ் மினிஸ்டர்னா ஒரு ப்ராப்பரான எவிடன்ஸ் அவரு ப்ரொவைட் பண்ணும். இந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லாம அவர் பேசினாரு. அதுவும் பெரிய ட்ரால் ஆச்சு, ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டரே இவ்வளவு மோசமா இருக்காரு அப்படின்ற மாதிரி. அது பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்துது. பட் நான் எதுக்கு சொல்றேன்னா, உள்ளுக்குள்ள பொலிட்டிக்கலா அங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் காட்டுது. பட் அதெல்லாம் India ல இல்ல. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ஓரளவுக்கு India சைட்ல இதை ப்ராப்பரா தான் ஹேண்டில் பண்ணிருக்கோம்னு பாக்குறேன். சீக்கிரமா ஒரு ceasefire க்கு வந்து சேர்ந்ததும் நல்ல விஷயம் தான்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு தீவிரவாதி குழுக்கள் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். ஆஹ் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க போராளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பு மக்களால் அழைக்கப்படுவாங்க. ஒரு பக்கம் வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. ஆனா அந்த இயக்கத்துக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும், அந்த இயக்கத்துக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கும், அப்படி பயணிப்பாங்க வச்சுங்களேன். இப்போ India மீது தாக்குதல் நடத்தக்கூடிய இந்த Pakistan ல இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளுக்கு நோக்கமே இல்லாத போல தெரியுது. குறிப்பாக ஜெனரல் பப்ளிக் சிவிலியன்ஸ் எல்லாம் தாக்குறாங்களே, இது எப்படி பாக்குறது? அவங்களுக்கு அவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் இந்த தீவிரவாத அமைப்புகளை பொறுத்தளவுல அப்கோர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். இப்ப பாலஸ்டைன்ல ஹமாஸ் எடுத்துக்கிறோம், ஆஹ் ஹமாஸுக்கு டெஃபினட்டா ஒரு நோக்கம் இருக்கு. அவங்களோட இன்டென்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டான இன்டென்ஷன்ஸ் தான். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு விடுதலை வேணும், நம்ம நமக்கு வந்து நம்ம விட்ட நிலங்களை திருப்பி மீட்டெடுக்கணும், அதெல்லாம் பெர்ஃபெக்ட், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஆயுதங்கள் ஃபண்டெல்லாம் எங்க இருந்து வருது? ஈரான் கொடுக்குறான். ஈரான் கிட்ட இருந்து தான் ஹமாஸுக்கு எல்லா பேக்கிங்கும் வருது. சோ அப்ப என்ன ஆகும், ஈரான் சும்மா கொடுக்க மாட்டான். சோ அப்ப ஈரான் உங்களுக்கு பேக் பண்றான்னா ஈரான் என்ன யோசிப்பா, எனக்கு வசதியான விஷயங்கள், எனக்கு தேவையான விஷயங்கள், எனக்கு லாபம் ஈட்டி தரக்கூடிய விஷயங்களை நீ பண்ணணும்னு அவன் எதிர்பார்ப்பான் இல்லையா? சோ அப்ப ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆகாது. அப்ப ஹமாஸை யூஸ் பண்ணி இஸ்ரேலை சீண்டி பாக்குறது, இந்த விஷயங்களும் நடக்கும். சோ இப்ப ஈரானுக்கும் ஒரே எதிரி தான், ஹமாஸுக்கும் ஒரே எதிரி தான், இஸ்ரேல் தான். அந்த வகையில ஸ்மூத்தா போற மாதிரி தான் இருக்கு. பட் இப்ப ரீசெண்டா என்ன ஆச்சு, அக்டோபர் செவன்ல பெரிய தாக்குதல் நடத்துறாங்க. அதுல ஹமாஸுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? ஹமாஸுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பாலஸ்டைன் மக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. லாபம் யாருக்கு? ஈரானுக்கு. ஏன்னா ஈரானை பொறுத்தளவுல இஸ்ரேலும் சவுதி அரேபியாவும் க்ளோஸ் ஆகுறாங்க அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. சோ அதை உடைக்கணும். அதை உடைக்கிறதுக்காக இவ்வளவு பெரிய தாக்குதலை அவன் நடத்துறான் இஸ்ரேல் மேல. நடத்தும் போது சோ அப்ப நீங்க என்ன ஆகுறீங்க, ஈரானோட ஒரு ப்ராக்சியா மாறுறீங்க, ஈரானோட தேவைக்கு ஏற்ற மாதிரி செயல்படுறீங்க. இன்னைக்கு அறுபதாயிரம் மக்கள் இறந்திருக்காங்க பாலஸ்டைன்ல. சோ அதனால நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு அப்கோர்ஸ் ஒரு நோக்கம்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் உங்களை யாரு கண்ட்ரோல் பண்றாங்க, ரிமோட் கண்ட்ரோல் யார் கையில இருக்குன்னு அதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா தீவிரவாதிகள்னு வரும்போது அவங்க சாதாரண மக்கள், அவங்க அவங்க கிட்ட ஒண்ணும் கிடையாது. அவனுக்கு துப்பாக்கி அவன் கை இப்படி வருது, பணம் எங்க இருந்து வருது? அப்ப அதெல்லாம் கொடுக்குறவன் சும்மா கொடுக்க மாட்டான். Pakistan லயும் அதே மாதிரிதான். இங்க சில தீவிரவாதிகளை அவன் பேக் பண்ணும்போது தீவிரவாதிக்கு மேபி சில எத்திக்ஸ் எல்லாம் இருக்கலாம், அது எனக்கு தெரியல. எத்திக்ஸ் நான் சொல்றேன், அவனுக்கு மேபி பொலிட்டிக்கல் ஐடியாலஜிலாம் ஏதாவது இருக்கலாம். But end of the day Pakistan அவனை பேக் பண்றான்னா Pakistan காரன் சொல்றதை அவன் செஞ்சு ஆகணும். அது நிறைய நேரங்கள்ல என்ன ஆகும்னா, அந்த தீவிரவாதி ஒரு விஷயத்தை விரும்பி பண்ணுவான்ல, இது நடக்கணும்னு நினைச்சு பண்ணுவான்ல, அதுக்கு ஆப்போசிட்டான விஷயம் தான் நடக்கும். எப்படி ஹமாஸ் வந்து நம்ம மக்களுக்கு நல்லது பண்ணுன்றதா கண்டிப்பா அவனோட ஏமா இருந்திருக்கும். ஆனா கடைசியில என்ன ஆச்சு, மக்களுக்கே இவ்வளவு பெரிய ஆபத்து வந்து முடிஞ்சிருக்கு. அறுபதாயிரம் மக்களை இப்ப வேட்டையாடி இருக்காங்க இஸ்ரேலிஸ். சோ நீங்க கையை காலச்சு சும்மா இருந்திருக்கலாம், இஸ்ரேலுக்குள்ள போய் தாக்குதல் நடத்தாம அமைதியா இருந்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்காது. இதனால பாலஸ்டைன் மக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஹமாஸுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, மேபி ஈரானுக்கு மட்டும் இதுல பிரயோஜனம் இருக்கு, வேற யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஆனா நீங்க இவ்வளவு பெரிய இழப்பை சந்திச்சிருக்கீங்க. அதுதான் இங்கேயும் தீவிரவாதிகளை பொறுத்தளவுல கம்ப்ளீட்டா பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டு அவன் ஏதோ ஒரு ஐடியால அவன் உள்ள வந்திருப்பான். அவனை இயக்குறவன் எதுக்காக அவனை இயக்குறான் அப்படின்றதுதான் பிரச்சனை. சோ இப்ப Pakistan காரன் அவன் தேவைக்கு ஏத்த மாதிரி அவன் வசதிக்கு ஏத்த மாதிரி எந்த டைம்ல அடிச்சா Pakistan உக்கு லாபமோ அந்த டைம்ல இவனை தூண்டி விடுவான். அப்படி தூண்டி விடும்போது அவன் வசதிக்கு இவன் வேலைகள் பண்ணும்போது இவன் நடுவுல மாட்டிக்கிறான். ஆஹ் சோ இவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது அதுல.
இப்போ Pakistan India Pakistan இந்த மோதலானது முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இது எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரம்னு பாக்குறீங்க?
ஆஹ் பெருசா எஸ்கலேட் ஆகாதுன்னு தான் நான் பாக்குறேன். ஒரு வார் அப்படின்ற மாதிரியான சூழலுக்கு வராது அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ரெண்டு பேருமே நியூக்ளியர் பவர்ஸ். இப்ப நியூக்ளியர் பவர்ஸா இருக்கும்போது சிக்கல் என்னன்னா, நீங்க Pakistan ஓட சண்டை போடுறீங்க, ரெண்டு நாடுகள்ல யார் ஸ்ட்ராங்கான நாடு? India தான் பவர்ஃபுல்லான நாடு.
India தான்.
மிலிட்ரி வைஸும் நம்ம தான் ஸ்ட்ராங்கான கண்ட்ரி, அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் நம்ம தான் ஸ்ட்ராங்கான கண்ட்ரி. ஸோ நீண்ட நெடிய போர் சண்டை போடணும்னாலும் India னால சண்டை போட முடியும், அட்வான்ஸ்டான போரை சண்டை போடணும்னாலும் India னால சண்டை போட முடியும். அப்படி இருக்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, அந்த எஸ்கலேஷன் லேடர் சொன்னேன்ல, போர் எஸ்கலேட் ஆகிக்கிட்டே இருக்கும்போது ஃபர்ஸ்ட் சின்ன ஆயுதங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, போக போக பெரிய பெரிய ஆயுதங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ரஷ்யாலேயே அந்த மாதிரி தான். நீங்க பாத்தீங்கன்னா போர் ஸ்டார்ட் ஆகும்போது மைனரா மெதுவா ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் போக போக வெஸ்டும் யுக்ரைனுக்கு நிறைய ஆயுதங்கள் சப்ளை பண்ண ஆரம்பிக்கிறாங்க, நிறைய ஆயுதங்களை யூஸ் பண்றதுக்கும் பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரஷ்யன்ஸும் பார்த்தோம்னா போக போக அந்த இன்டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, India கிட்ட நிறைய ஆயுதங்கள் இருக்கு, ஈஸி எஸ்கலேட் ஆகி மேல கொண்டு போயிருவாங்க. Pakistan என்ன பண்ணுவான்? ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அவனுக்கு வேற ஆப்ஷனே இருக்காது, அவன் எங்க போவான்? அப்ப அவன் ஆப்ஷனே இல்லைன்னா வீக்கான நாடா இருக்கான், பொருளாதார ரீதியா வீக்கா இருக்கான், மிலிட்டரிலி வீக்கா இருக்கான். கடைசி அவன் கிட்ட ஒரே ஆப்ஷன் தான், நியூக்ளியர் பாம்பை தான் அவன் கையில எடுக்கணும். சோ அந்த இடத்துக்கு Pakistan ஐ நம்ம தள்ளிடக்கூடாது. அந்த சிக்கல் India வுக்கு இருக்கு. India அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் செயல்பட வேண்டியிருக்கு. அதனால நீங்க Pakistan ஐ ரொம்ப புஷ் பண்ண முடியாது, ஒரு பாயிண்ட் வரைக்கும் தான் அவனை புஷ் பண்ண முடியும். அதே மாதிரி Pakistan ஐ பொறுத்தளவுல India கிட்ட அவன் எதுவுமே பெருசா பண்ண முடியாது. ஏன்னா India வந்து இன்னைக்கு பல மடங்கு பெரிய ஒரு கண்ட்ரியா இருக்கு. சோ அதனால ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவனாலையும் India கிட்ட மோத முடியாது. அப்படி இருக்கும்போது டெஃபினட்டா இது பெரிய ஒரு மோதலாலாம் இதை கொண்டு போக முடியாது. இந்த மாதிரி ஒரு ceasefire ல வந்து நிக்கிறது புரிஞ்சுக்க முடியிற ஒரு விஷயம் தான். பெருசா எஸ்கலேட் ஆகாது அப்படின்ற மாதிரியும் தான் எனக்கு தோணுது. இந்த மாதிரியான சின்ன சின்ன ஸ்கர்மிஷஸும் வாங்கல, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுவாங்க அவங்க டெஃபினட்டா. ஏன்னா அதுக்கான தேவை இருக்கு. ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கு. பட் அதை தாண்டி பெரிய லெவல்ல ஹை லெவல் எஸ்கலேட் பண்ண மாட்டாங்க.